Praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை எரேமியா புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் ரட்சிக்கிறோமாக இயேசு கிறிஸ்து யாருக்கு பயப்படான்னு சொன்னாரு? ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாக நீங்க தொழில் செய்யற இடங்கள்ல, ஊழியம் செய்யற இடங்கள்ல, நீங்க வேலை செய்யற இடங்கள்ல, பிசினஸ் பண்ற இடங்கள்ல, நீங்க ஸ்கூல்ல படிக்கிற இடங்கள்ல, காலேஜ்ல படிக்கிற இடங்கள்ல நீங்க எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருப்பீங்க. அந்த கூட்டத்தின் மத்தியில, உங்க சொந்தக்காரங்க மத்தியில யாரு யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமா எழும்புறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்க பயப்பட வேண்டாம். ஹல்லேலூயா. ஏன்னா அவங்களை கிரியை செய்யற பொல்லாத பிசாசு உங்களுக்கு விரோதமா நூத்துக்கு நூறு சதவீதம் உங்களை அழித்து போடுறது விரோதமாக எப்படி எப்படி உங்களை மட்டும் இல்ல, மொத யாரும் அழிக்கும், உங்க மனசை கெடுக்கிறதுக்கு யோசிக்கும், ரெண்டா உங்க சிந்தனை அழிக்க நிற்கும், அல்ல உங்களையே அழிக்க பிரயாசப்படும். அன்பு தேவப்பிள்ளை, அவங்களுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம். மனுஷர்களுக்கும் மனுஷிகளுக்கும் நீங்க பயப்படவே வேண்டாம். ஹல்லேலூயா. ஏன்னா ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இயேசுப்பா உங்களோடு என்ன சொல்றாரு தெரியுமா? வருஷத்துல முன்னூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் அவர் சொல்றாரு, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். வாக்குத்தத்த வசனத்தை வாசித்து பாருங்க. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ஹல்லேலூயா. யாருக்கு? அவர்களுக்கு. நமக்கு விரோதமாக நம்ம நினைக்கிறோம்ல, ஐயோ இவங்க மூலியமா பிரச்சனை வருமா, அவங்க மூலியமா பிரச்சனை வருமா, இப்படி யோசிக்கிறோம்ல, அவங்களுக்கு நீங்க பயப்படவே வேண்டாம். அதனால என்னையில இருந்து நீங்க இதுவரை ஏதாச்சும் ஒரு பயத்தின் ஆவி உங்க வாழ்க்கையில இருந்ததுன்னா அந்த பயத்தை நீங்க அப்படியே மாத்தி போட்டிருக்க. ஏன்னா காக்க வல்லவர் யாரு? இயேசுப்பா என்ன சொல்றாரு? நான் உங்களை காத்து வழி நடத்த. என்ன சொல்றாரு? உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, இந்த உலகத்துல உள்ள மனுஷர்கள் மனுஷிகள் சொல்லுவாங்க, நான் உன்னுடனே இருக்கிறேன்னு எல்லாரும் வெறும் வாயில சொல்லலாம், உங்க கூட தான் நாங்க எப்போ இருப்போம்னு. ஆனா கடவுளை மாதிரி நம்ம கூட இருக்க யாராலும் முடியாது. தேவப்பிள்ளை, ஆபத்து வரும்போது நம்ம ஜீவனை போல எப்படி நம்ம அவங்க இல்லாம நம்ம இல்ல அப்படி நினைக்கிறவங்க கூட நம்மளை விட்டு ஓடி போலாம். ஆனா ஆண்டவர் நம்மள கூடவே இருப்பாரு, அவர் ஓடியே போக மாட்டாரு. எவ்வளவு மலை போல பிரச்சனை வந்தாலும் அது பனி போல உரியட செய்யற ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இப்படி இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் என்ன செஞ்சாரு தெரியுமா? அவர் பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவேன்னு வாக்குத்தத்தம் கொடுத்து மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாத்தார். அந்த தேவன் அல்லேலூயா, செங்கடலை இரண்டாக பிளந்து ஜனங்களை பாதுகாத்தார். அந்த தேவன் மாறாவின் கசந்த தண்ணீர், இந்த கசந்த தண்ணீரை குடிச்சா பாய்சன், எப்படி அது பயங்கரமான பாய்சன், அதை குடிச்சா செத்து போவோம். அந்த ஜனங்களை அந்த மாறாங்கிற இடத்துல அந்த அந்த தண்ணியில ஒரு குப்பேறு மரத்தை வெட்டி போட்டு அதை மதுரமாக்கின தகப்பனுக்கு ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துக்கு உங்க காக்க வல்லவரா இருக்கிறதே போல நீங்க யாரும் என்னை காப்பாற்ற முடியாது, என்னுடைய கடைசி ஸ்டேஜ், இந்த வியாதி கடைசி ஸ்டேஜ், அதனால என்ன முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, வீட்டுல ஒரு வேளை அனுப்பி விட்டுருப்பாங்க, இனி இது முடியாது, உங்க நாள் குறிக்கப்பட்டாச்சு, இத்தனை டேட் கூட நீங்க முடிஞ்சிருவீங்க. இப்படி எத்தனையோ பேருக்கெல்லாம் டேட் கொடுத்தெல்லாம் அதெல்லாம் மாற்றம் அடைஞ்சிருக்கு தேவ பிள்ளைகளே. அதிசயத்தை எப்படி அதிசயமான காரியங்களை அதிசயத்தை செய்கிறது தான் ஆண்டவருக்கு பிரியமான காரியம். ஆனா மீகா ஏழு பதினஞ்சுல ஆண்டவர் சொல்றாரு, உன்னை அதிசயங்களை காண செய்வேன். இயேசப்பா ஆண்டவர் பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையில அதிசயத்தையும் அற்புதத்தையும் ஒவ்வொரு நாளும் செய்யறாரு பாருங்க. அவங்க சொல்லுவாங்க, ஆஹ் நாளைக்கு இந்த காரியத்துல உன் காரியத்தை நான் இப்ப முடிச்சிருவேன்னு சொல்லுவங்க வந்து சொல்லுவாங்க. உன்னுடைய காரியத்தை இந்த காரியம் நீ முடிஞ்சு, உன் படிப்பு முடிஞ்சு, ஸ்கூல் லைஃப் முடிஞ்சு, காலேஜ் லைஃப் முடிஞ்சு, உன்னுடைய வேலை முடிஞ்சு, உன் பிசினஸ் முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு சொல்லுவாங்க. ஆனா அடுத்த நாள் நம்மளை சொன்னவங்க உயிரோடு இருப்பாங்களா? எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்களோ இல்லையோ தெரியல அதே போல. ஆனா நம்மளும் ஆண்டவர் உயிரோட தான் வச்சிருக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, எத்தனை கொரோனா வந்தாலும், இதுக்கு மேல இன்னும் மிஞ்சி எத்தனை சுனாமி வந்தாலும், நமக்குன்னு உள்ள ஆயுஸ் காலம் இந்த உலகத்துல நம்ம இத்தனை வருஷம் வாழணும்னா அதுக்கு முன்னால் நமக்கு ஒரு முடி கூட பொழிஞ்சு போகாதுன்னு சொன்ன மாதிரி, அந்த ஒரு முடி கூட கீழே விழாதுன்னு சொன்ன போல இந்த உலகத்துல யாராலையும் நம்ம முடிய கூட எடுத்துட்டு போக முடியாது. ஏன்னா கடவுள் உங்களை பாதுகாக்கிறாரு. ஹல்லேலூயா. அந்த இயேசப்பா உங்களை வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. பாத்தீங்களா வசனத்தை பாருங்க. நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரும் ஆண்டவருமாய் இரட்சகரும் இயேசு கிறிஸ்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தினார்னா யோசிச்சு பாருங்க, சிங்கம் கர்ச்சிக்கிற சிங்கத்தை போல ஏதோ ஒரு ஒரு பன்னியோ கழுதையோ மிருகங்களோ போல இல்ல தேவ பிள்ளையே, ஆண்டவர் வந்து சிங்கத்தை போல அவர் வாக்கு கொடுத்தா நூற்றுக்கு நூறு உங்க வாழ்க்கையில நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார். மனுஷனுக்கு வாக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, எத்தனையோ வித்தியாசமா சொல்லுவாங்க, உலகத்துல பழம் சொல்லலாம். யோசித்து பாருங்க, அதே ஒரு வேஸ்ட், ஒண்ணுமே இல்லை. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுத்தா அதை நூற்றுக்கு நூறு நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரு. அந்த ஆண்டவர் சமூகத்துல உங்களை காக்கிறவர். நீங்க இந்த நேரம் எவ்வளவு யாராலையும் காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாலும் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொடுங்க. உங்க வாழ்க்கையில ஏசப்பா உங்க காக்க வல்லவரா இருக்கிறார். அதே போல நீங்க எதற்கும் பயப்படாதீங்க. எதற்கும் மலை போல பிரச்சனை வருது, நீங்க இனி மூழ்கிட்டீங்க. மூழ்கும் போது என்ன, ஐயோ நான் இனி மூழ்கிட்டேன், என் வாழ்க்கை அவ்வளவு நினைக்காதீங்க. நீங்க குளத்திலேயோ பீச்சிலேயோ எங்கேயும் போங்க, மூழ்கின ஆட்கள் அந்த அந்த தண்ணிக்குள்ள பழகுனவங்க எப்படி தெரியுமா, நீங்க குளத்துல குளிக்க போறீங்கன்னா அவங்க முங்குன மாதிரி இருக்கும், மூழ்கி போன மாதிரி இருக்கும். திடீர்னு வந்துருச்சு அப்படி படுத்து பிளாட்டாட்டு என்ன செய்வாங்க, மட்டமா படுத்து என்ன செய்வாங்க, அதுல அப்படி மட்டமா நீச்சல் அடி ஜாலியா ஹாப்பியா போயிட்டு இருப்பாங்க. உங்க வாழ்க்கை மூழ்கிற ரீதியில எப்படி தற்கொலைக்கு நேரம் செல்கிற பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவமானப்படுகிற சூழ்நிலை, நிந்தை, வேதனை, இனி வெளியே நடக்க முடியாது, தலை காட்ட முடியாது, நான் வீட்டுல அடங்கி ஒடுங்கி மடங்கி போயிருக்கிறேன்னு சொன்னாலும் சரி, உங்களை எழுப்ப வல்லவரா இருக்கிறார் ஆண்டவர் வச்சுக்கிறோமா இயேசு கிறிஸ்து. செத்து போன உங்க வாழ்க்கைய உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்ய ஆண்டவரால் கூடுமானால் ஆண்டவர் உங்க வாழ்க்கையை மாற்ற முடியும். நீங்க இப்ப சோர்ந்து போயிருக்கீங்க, தளர்ந்து போயிருக்கீங்க, இனி அவ்வளவுதான் நினைச்சிருக்கீங்க. கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. காக்க வல்லவர் இருக்கிறாரு. எவ்வளவு காரியத்தை அவங்க எல்லாம் என்ன காக்க காக்கல, நான் எவ்வளவு புனித ஸ்தலத்துக்கு போனேன், இவங்க எல்லாம் காக்கலன்னு சொல்றீங்கல்ல, ஏசப்பா பிள்ளைங்களா மாறுங்க. ஏசப்பா உங்களை காக்க வல்லவரா இருக்கிறார். அதே போல உங்களுக்கு போதும் என்கிற நிறைவு தருவாரு. நீங்க எவ்வளவு பணம் இருந்தாலும் சில வியாதிகளை சுகமாக்க முடியாது, சில காரியங்களை மன ஒன்றும் பண்ண முடியாது, மன அழுத்தத்தை தீர்க்க முடியாது, மனநோயை மாற்ற முடியல, எவ்வளவு மெடிசன் எடுத்தோம். ஆனா ஏசப்பாட்ட பிரேயர் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் உண்டு. நீங்க சமாதானமா தூங்கணுமா, சந்தோஷமா வாழணுமா, மகிழ்ச்சியா இருக்கணுமா, நீங்க தேவனை தேடுங்க. மனுஷனை தேடுனா இல்ல ஏதோ ஒரு புனித ஸ்தலத்துக்கு போனா உங்களை முடிஞ்சு போயிடணும்னா ஹல்லேலூயா, உங்களால முடியாது தேவ பிள்ளை. ஏன்னா உங்களை பாதுகாக்க ஏசப்பாவை மட்டும்தான் முடியும். ஏசப்பாவை நம்புங்க, ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ஆண்டவர் சமூகத்தை தனிமா முட்டி போட்டு தனிமையா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்காரு. அந்த உதவி செய்யற வல்லவர், உங்களை காக்கிற வல்லவர், பயப்படாதேன்னு சொன்ன வல்லவர்கிட்ட இப்ப ஜெபிப்போமா? ஜெபம்.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திர சபா, உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த தகப்பனே, இந்த நாளிலும் நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையிலும் ஆண்டவர் பயத்தின் ஆவியினால ஆண்டவரே என் வாழ்க்கையினை அவ்வளவுதான், அந்த சோதனையிலும் வேதனையிலும் வியாதியிலும் போராட்டத்திலும் இல்லாமையிலும் தருத்தத்திலும் மாட்டிக்கொண்டு ஆண்டவரே நான் இப்படிதான் வாழ வேண்டுமான் என்று சொல்லுகிற சூழ்நிலை இருக்கிற இந்த தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாதபடி முடங்கி போன வாழ்க்கை ஆண்டவரே வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையில இருக்கிற இந்த தேவ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில அவமான நிந்தை வேதனையிலிருந்து ஒரு முழுமையான விடுதலை கொடுப்பீராக. வியாதியிலிருந்து சுகத்தை கொடுப்பீராக. மன அழுத்தத்தை மாற்றுவீராக. மனநோயில பாதிக்கப்பட்டிருந்தாலும் அது முற்றிலும் சுகத்தை கொடுங்கப்பா. ஏசப்பா எனக்கு விடுதலை கொடுங்கன்னு சொல்லும் போது நீர் அற்புதம் செய்ய வல்லவரா இருக்கிற ஆண்டவரை இவங்களை உதவி செய்வீராக. இவங்களை பயத்தை எல்லாம் மாற்றி போடுங்க. இவங்களை காப்பாற்றி வழி நடத்தி ஆண்டவரை மேன்மைப்படுத்தி உயர்த்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பி கொடுப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.